வச்சல ஆண்டனி பாட்ஷா பாட்ஷா கதை முடிச்சிட்டு அண்ணன் பாட்ஷாட்ட போய் பிச்சை வைக்காரு. நான் என்ன பாட்ஷாவோடா
தண்ணி
தண்ணி இருக்கு. படத்துல போய் நடிக்கணும்.
நடிக்குமா?
இந்தியன் டூ வருதுல்ல, அதுல அதுல ஹீரோ நான் தான்.
சிங்கம் டூவா? ஹீரோ நீங்க தானா?
ஒரு ஒரு கவிதை சொல்றேன், எழுதிக்கிறியா?
சொல்லுங்க.
எனக்கு தாமரம் தெரியும், சிதம்பரம் தெரியும், ஆடம்பரமே தெரியாது.
ஏய்
ஏன்னா அந்த புல்லட் ஓட்டின பாரு சகல கல்ல அப்ப சொன்னது இது மனிதர் காதல அல்ல, காதல அல்ல, ஏன் படம்.
நீ தான் ஓட்டுனியா? உங்க படம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு ஒரு செம்மையான டிஷ் செய்ய போறோங்க. என்னன்னா நிறைய பேர் வந்து பிரியாணி எல்லாம் சாப்பிட்டுருப்பீங்க. ஆனா இருக்கையிலே பிரியாணியில சுவை மிக்க பிரியாணி பார்த்தா திண்டுக்கல் தலப்பாக்கட்டு பிரியாணி தாங்க. இன்னைக்கு நம்ம வந்து திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி ஸ்டைல்ல இன்னைக்கு பிரியாணி செஞ்சு அந்த ரோட்டு ஓரத்துல இருக்கிற இந்த ஆதரவற்றவங்க, வீடு வாசல் இல்லாம நிறைய பேர் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்குலாம் இன்னைக்கு நம்ம செஞ்சு எடுத்துட்டு போய் கொடுக்க போறோம் பிரியாணி. உணவளிச்சு உதவி செய்யறது யாருன்னு பாத்தீங்கன்னா சென்னையில இருக்கிற சபரீஸ் மற்றும் கௌசல்யா அக்கா. இவங்க தான் நமக்கு வந்து இன்னைக்கு வந்து உணவளிக்க சொல்லியிருக்கிறாங்க. அவங்களோட திருமண நாள் இன்னைக்கு பிப்ரவரி பன்னெண்டு. இன்னைக்கு அவங்களுக்கு திருமண நாள். திருமண நாள் வாழ்த்துக்களை எங்க வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன் அவங்களுக்கு. இன்னைக்கு போயிட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டு போயிட்டு இன்னைக்கு பிரமாதமா எடுத்துட்டு போய் கொடுக்க போறோங்க எல்லாருக்கும். இன்னைக்கு வந்து செஞ்சு இன்னைக்கு எடுத்துட்டு போய் கொடுக்க போறோம். அதுக்கு என்னென்ன ரெடி பண்ணி வச்சிருக்கோம்னா சிக்கனு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோ சிக்கன் வாங்கி வச்சிருக்கேன். அந்த சிக்கன்ல பாத்தீங்கன்னா அந்த தோலோட எடுத்துருக்கேன் நானே. ஏன்னா அப்பதான் அந்த தலப்பாக்கட்டி ஸ்டைல் பிரியாணி டேஸ்ட்டும் அந்த மனமும் நல்லா இருக்கும். ஆனா சின்ன வெங்காயம் தாங்க அதுக்கு முக்கியமே. சின்ன வெங்காயம் ஒரு மூணு கிலோ வாங்கி வச்சிருக்கிறேன். இஞ்சி ஒரு முக்கால் கிலோ, ஒரு பூண்டு ஒரு கிலோ, அதே மாதிரி கொஞ்சோண்டு மல்லி தழை புதினா வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகா ஒரு கால் கிலோ வாங்கி வச்சிருக்கிறேன். தலப்பாக்கட்டி பிரியாணிக்கு வந்து மசாலா எப்பவுமே அரைச்சி தான் சேர்ப்பாங்க. அது மாதிரி நம்மளும் இன்னைக்கு அரைச்சி எடுத்துக்க போறோம். அதுக்கு என்னென்ன வச்சிருக்கேன்னா இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை, அதுக்கடுத்து முந்திரி, அதுக்கடுத்து ஜாதிக்காய், அப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டை, அதுக்கப்புறம் அன்னாச்சி பூ, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய், அப்புறம் கிராம்பு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கல்பாசி வச்சிருக்கிறோம். இதை தான் நம்ம வந்து அரைச்சி சேர்க்க போறோம். இந்த தலப்பாக்கட்டு பிரியாணியோட ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா தக்காளி வந்து சேர்க்கவும் மாட்டாங்க. அதுக்கு பதில் பாத்தீங்கன்னா சின்ன வெங்காயம், அப்புறம் பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா இதெல்லாம் வந்து அரைச்சி பேஸ்ட் மாரி சேர்த்துருவாங்க. அதனாலதான் அதோட சுவை நல்லா வேற லெவல்ல இருக்கும். அப்படியே சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பச்சை மிளகா இதெல்லாம் வந்து அரைச்சி நம்ம பேஸ்டா எடுத்துக்க போறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மசாலாவுக்கு வந்து இந்த நம்ம எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க, இந்த சாமானை வந்து நம்ம வந்து அப்படியே அரைச்சிக்கலாம், வறுக்கலாம் தேவையில்ல, அப்படியே அரைச்சி எடுத்துக்க போறோம். தலப்பாக்கட்டு பிரியாணிக்கு வந்து சீரக சம்பா அரிசி தாங்க சேர்ப்பாங்க. அந்த சீரக சம்பா அரிசி வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப சத்து. சில பேருக்கு பிரியாணி சாப்பிட்டா ஜீரணமாகாதுன்னு சொல்லுவீங்க, அவங்களாம் அந்த சீரக சம்பா அரிசி போட்டு சாப்பிட்டா உடனே ஜீரணமாயிடும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையும் இருக்காது. ஃபர்ஸ்ட் நம்ம போயிட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம் பிரியாணி செய்யறதுக்கு. நம்ம மசாலா வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இது வந்து லைட்டா குறை குறைப்பா தான் இருக்கும். இப்படி இருக்கு, இப்படிதான் இருக்கும் நம்ம அரைச்சாலே. சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாலாம் நம்ம வந்து பேஸ்டா அரைச்சி எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ நெய் ஒரு நூறு ஊற்றிக்கிறேன், முந்திரி பருப்பு போட்டுக்கிறேன். நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட் எடுத்து நம்ம போட்டுக்கலாம்.
நம்ம நார்மலா செய்யற பிரியாணிக்கு இதுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. அதான் வாசனை அப்படியே கம கமன்னு அப்படியே போட்ட உடனே. இப்ப பாத்தீங்கன்னா இது பச்சை வாடை போற அளவுக்கு நல்லா வதக்கணும். எண்ணெயிலேயே அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை கொட்டிக்கிறேன்.
தூக்கி போடுறான் கையை.
காரத்துக்கு காரத்தூளை கொட்டிக்கிறேன். சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். மசாலா பொருள் எல்லாத்தையும் எண்ணெயிலே சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அப்போ பச்சை வாசனை போகும். அது இல்லாமல் கசப்பு தன்மையும் நமக்கு போயிடும். நல்லா எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிக்கணும். அதனால நான் வந்து ஒரு குண்டா அரிசி எடுத்தனால ஒன்றரை குண்டா தண்ணி ஊற்றினாலே. ஆனால் இப்போ வந்து முழுசா ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் தான் நம்ம சேர்த்துக்கணும். காவாசி தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றிருக்கிறோம். காவாசி தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுறணும். என்னதான் மண்ணை எண்ணெயில போட்டு வதக்கினாலும் அதை வந்து கொஞ்ச நேரம் வந்து தண்ணியில நல்லா ஊற்றி அதை கொதிக்க விட்டா அந்த பச்சை வாசனை நல்லா போயிடும். அதனால லைட்டா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சிக்கனை போட்டு சிக்கனுக்கும் தனியாக நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். இப்போ நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். வங்கக்கடல் உப்பு. சிக்கனை நம்ம சேர்த்துக்கலாம். ஆஹா, இப்பயே எடுத்து சாப்பிடலாம் போல இருக்குங்க. அம்மா வாசனையே அப்படியே கம்ம கம்ம கம்மம்னு வீசுதுங்க. தயிர் சேர்த்துக்கிறதுல வந்து கறி நமக்கு எதுக்கு நம்ம வந்து தோலோட வந்து சேர்க்கிறோம்னா, அந்த கறியில அந்த தோல்ல பாத்தீங்கன்னா கொழுப்பு இருக்கும். அது வந்து நல்லா அந்த பிரியாணியோட கலந்துன்னா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் சுவையும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதனாலதான் நம்ம வந்து கறியை வந்து நம்ம வந்து தோலோட நம்ம சேர்க்கணும். புழிஞ்சு ஊத்திக்கிறேன். நண்பர்களே, எங்களோட ஷோவை பாக்குறதுக்காக பாத்தீங்கன்னா ஆடியன்ஸ் எல்லாம் டிக்கெட் வாங்கிட்டு பால்கனியில உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. Hi hi. ஏ தம்பி, ஏன்டா அங்க உட்காந்துருக்கீங்க? வாசனை தூக்கிட்டு போய் மேல உட்கார வச்சுச்சா? ஆ ஆ பாத்துரா, இன்னும் கொஞ்சம் மேல தூக்கிட்டு போயிட போது. அதான்டா. புதினா தலை கொத்தமல்லி தலையை சேர்த்துக்கிறேன். இப்ப மிச்சம் இருக்கிற தண்ணி அதில் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து கொஞ்சம் தான் உப்பு சேர்த்தா போடும்போது கரெக்டான அளவு சேர்த்துக்கலாம். இப்பயே நண்பர்களே பாருங்க, சீரக சம்பா அரிசி. இதான் ஒரிஜினல் பிரியாணி செய்யணும்னா இந்த சீரக சம்பா அரிசி போட்டு தான் செய்யணும், பாரம்பரியமா செய்யணும்னா. இதுல வாசனை இருக்கு பாருங்க. அந்த வாசனை அரிசியோட வாசனையே அப்படியே அள்ளி தின்னலாம்னு தோணுதுங்க. ஆஹா, இப்ப பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சாப்பாடு வந்து ஃபில் பண்ணி வச்சு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா சிக்கன் நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கோம் தனியாக. ஏன்னா எல்லாருக்கும் நம்ம வந்து சிக்கன் வைக்கிறதுனால எவ்வளவு இருக்குன்னா நமக்கு வந்து தெரிய மாட்டேது உள்ள இருக்கனால நம்ம வந்து கிண்டி தனியாக சிக்கன் எடுத்து வச்சிருக்கோம். அதே மாதிரி முட்டையும் நம்ம அவிச்ச முட்டை வச்சிருக்கோம். எல்லாத்தையும் நம்ம வந்து இப்போ வந்து சிக்கனையும் முட்டையும் நம்ம வச்சிடலாம். ஐம்பது பார்சல் நம்ம வந்து இந்த பெரிய பார்சல் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது. அதே மாதிரி சின்ன பார்சல் வந்து இங்க சின்ன சின்ன பசங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன பார்சல் ஒரு இருபது பார்சல். அதுக்கப்புறம் வெங்காய பச்சடி வச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குலோப் ஜாமுன், அப்படி சுவையான குலோப் ஜாமுன் வச்சிருக்கோம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா வாழைப்பழம். இது எல்லாத்தையும் இன்னைக்கு சிறப்பாக எடுத்துட்டு போயிட்டு எல்லாருக்குமே கொடுக்க போறாங்க. இந்த உதவி செஞ்ச சபரீஸ் கௌசல்யா இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து வில்லேஜ் ஃபுட் சஃபர் சேனல் சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறதோட, அது மட்டும் இல்ல அவங்களோட திருமண நாள் வாழ்த்துக்களையும் நாங்க வந்து தெரிவிச்சுக்கிறோம் வில்லேஜ் ஃபுட் சஃபர் சேனல் சார்பாக.
நன்றி, மிக நன்றிங்க.
சபரீஸ் கௌசல்யா அவங்களோட திருமண நாள் இன்னைக்கு அவங்க சென்னையில இருக்கிறாங்க. அவங்களுக்கு இன்னைக்கு திருமண நாள். அதனால ஒரு ஐம்பது பேருக்கு வந்து உணவளிக்க சொல்லியிருந்தாங்க. நம்மளும் வந்து கரெக்டா ஐம்பது பேருக்கு ஐம்பது பேருக்கு அதிகமாவே நம்ம வந்து உணவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ எடுத்துட்டு போய் கொடுக்க வேண்டியதான். இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துட்டு போய் நம்ம கொடுக்க வேண்டியது.
பச்சடி ஒன்று வைங்க.
ஒரு சாப்பாடு,
ஒரு வாழைப்பழம், ஒரு வெங்காயம்,
அப்புறம் ஒரு குலாப் ஜாமுன், ஒரு சாப்பாடு,
வாழைப்பழம், தயிர் பச்சடி.
குலாப் ஜாமுன் போட்டு வீட்டில் போயிட்டு சாப்பிடுங்க தம்பி. போயிட்டு தெம்பா சாப்பிடுங்க. தெம்பா சாப்பிட்டு போயிட்டு கிரிக்கெட் விளையாடுங்க.
இவங்கெல்லாம் சுப்பு ஃபேன்ஸ் கிளப்லேருந்து வந்திருக்கானோ.
இந்தாங்க தண்ணி.
தண்ணி இருக்கு.
யாரு என்ன வேலை பார்க்குறீங்க?
படத்துல போய் நடிக்கணும்.
படத்தில் நடிக்குமா?
இந்தியன் டூ வருதுல்ல, அதுல அதுல ஹீரோ நான் தான்.
ஆமா, சிங்கம் டூவா? ஹீரோ நீங்க தானா?
ஒரு ஒரு கவிதை சொல்றேன், எழுதிக்கிறியா?
ம் சொல்லுங்க.
எனக்கு தாமரம் தெரியும், சிதம்பரம் தெரியும், ஆடம்பரமே தெரியாது.
ஏய்
அறிவு இல்லாத பொண்ணுக்கு ஓய்வு இல்லாத வேலையா.
ஆ அறிவில்லாத கும்புக்கு.
கடுங்காலு புள்ள வழக்கம், முழங்கால் பணம் செலவான்.
ஆ
அம்பலத்தனுக்கு ஆறு வழி, முட்டாளுக்கு மூணு வழி.
ஆ
ஏன்னா அந்த புல்லட் ஓட்டணும் பாரு சகல கல வல்லவல்ல.
ஆ ஆ
அப்ப சொன்னது
நீ தான் ஓட்டுனியா? எங்கள் சேனலுக்கு வந்துடா வரியா?
ஆமு வச்சல்ல ஆண்டனி பாட்சா பாட்சா கதை முடிச்சிட்டு அண்ணன் பாட்சாட்ட போய் பிச்சை வைக்காரு.
ஆ
நான் என்ன பாட்சாவோடா ரஜினி கபான்ல, அதாங்க பாட்சாவில் கபான்ல.
ரஜினி ஆ
ஆ ஆமா ஆமா ஆமா.
காசு கொடுத்தா வாங்குறா, அடி தான் வேணா அடம் பிடிக்கிறா. ஆமா, வீரபத்தனுக்கு உனக்கு என்ன தொடர்பு? இது கேப்டன் பிரபாகரன்.
வேற ஒரு டைலாக் சொல்லிட்டு போ.
இது மனிதர் காதல அல்ல, காதல அல்ல, ஏன் படம்.
உங்க படம். ஆஹா. இந்தாங்க அத்தா, சாப்பாடு இருக்கு.
கறி கறி கேட்டல,
நீ கேட்டீங்களா காலையில கறி கேட்டீங்களா? உள்ள இருக்குது, சாப்பிடுங்க. தண்ணி
எனக்கு ஒன்று கொடுப்பா.
தாத்தாவுக்கா சாப்பாடு தண்ணி
இங்கே வச்சுக்கிறேன்.
இந்தாங்க, சாப்பிடுங்களேன். தண்ணி
அப்படிங்களா? ரொம்ப நன்றி.
என்ன சாப்பாடு இருந்தாங்க, சாப்பாடு
ஐயா எந்திரிங்க ஐயா. இந்த இது தண்ணி விடு.
தண்ணி இந்தாங்க, தண்ணி சாப்பிடுங்கண்ணா.
தண்ணி குடுறா, தண்ணி குடுறா.
ஓரமா ஓரமா உட்காந்து சாப்பிடுங்க. ரோடா இருக்குது, ஓரமா உட்காந்து
வரமா வாங்க, அப்படியாங்க, அப்படி போய் உட்காந்து.
பிரிக்க முடிஞ்சா பிரிச்சு தட்டுமாண்ணா? பிரிச்சுக்கிறீங்களா? அண்ணனுக்கு ரொம்ப பசி போல இருக்கு, உடனே பிரிக்கிறாங்க. சாப்பிடுங்க. வாழைப்பழம் இருக்குது, குலோப் ஜாமுன் இருக்குது, சாப்பிடுண்ணா. கவரில் உள்ளே வச்சுட்டு சாப்பிட்றாங்க பாரு. ஒரு வீட்லையா?
அடுப்பு இருக்கேவா?
இந்தாங்க
சரி,
சாப்பாடு இருக்கு, பிரியாணி இருக்கு, கறி பிரியாணி தான், சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
தண்ணி இருக்கு, எல்லாம் குடிச்சிங்க, ஓகேவா?
சாப்பாடு இருக்கு, சாப்பிடுறீங்களா? இந்தாங்க.
ஓ,
ஆ இல்ல சாப்பாடு இருக்குந்தாங்க, அப்படியே சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வந்தாங்க.
அவ்வளோ தாத்தா கஷ்டப்பட்டு.
இதுதான் ஒரு வீடு.
பஸ் ஸ்டாப் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் பஸ் ஸ்டாப்பே வீடாக்கிருக்கு. என்ன என்ன சாப்பாடு? பழைய சாப்பாடு அது?
இது பழைய
அடா பிரியாணி இருக்கு, சாப்பிடுங்க.
என்ன என்ன அம்மா தாத்தா, இதுல பிரியாணி இருக்கு, நீ
பழைய சாப்பாடா அது?
தாத்தா வாங்க.
சாப்பிடு தாத்தா. ஆ இது உள்ள வைக்கணுமா?
உள்ள வைக்கணும் சைடு.
ஆ வச்சுக்கிறோம் வச்சுக்கிறோம் தாத்தா வச்சுக்கிறோம்.
சாப்பிடுங்க நல்லா.
என்ன சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க.
ஆ, தண்ணி இருக்குது.
இந்தாங்க தண்ணி. ஏய் குட்டி பையில இந்தா, சட்டி போடாத குட்டி பையன். இந்தாங்க இந்தாங்க.
தண்ணி ஊற்றிக்கணும்.
அப்படியே வெளில வாங்க.
பாட்டி வெளில
பாருங்க. இந்தாங்க இந்தாங்க அம்மா, இந்தாங்க.
அங்கடிக்க.
இந்தாங்க.
புதுசு.
ஆமா.
இந்த பாப்பா குட்டி வாங்கிக்க, சாப்பிடுங்க.
ஆ, தண்ணி குடிங்க.
என்ன தாத்தா நெஞ்சிலா?
என்ன சரி, என்ன சரி நெஞ்சில
பருங்க பருங்க
பருவாது.
வருவா?
எங்கள் அப்பா வரலாம்.
ஆ ம் சரி தாத்தா.
ஆ சரிங்க.
பாட்டி
தாத்தா இந்தாங்க.
பாட்டி சாப்பிட்றீங்களா?
ஏய் ரமேஷ்,
என்ன தண்ணி தண்ணி
இந்தாங்க, இதோ இருக்கு, இதோ இருக்கு, இந்தாங்க. இந்தாண்ணே தண்ணி இங்கே ஒன்று கொடுவோம்மா.
வேணாம் உங்களுக்கு தண்ணி சாப்பிடுங்க.
நம்ம யாரு?
வீட்டுக்காரங்க.
உங்க வீட்டுக்காரங்களா?
வீட்டுக்காரங்க
ரொம்ப மோசமா இருக்காங்க. பசங்க இருக்காங்களா?
பசங்களும் கிடையாது, நாங்கள் ரெண்டு பேரும்.
ரெண்டு பேர் தான்.
இந்த ஊர் தானா?
ம் பாட்டிலெலாம் பொறு பாட்டிலெலாம் பொறுக்கிட்டு கடையில் போட்டுட்டு
சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன பண்றீங்க? பாட்டில் பொறுக்கி கடையில் போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. வேற எதுவும் வருமானம் இல்லை.
ஓ, அவங்கள்ட்ட ஒர்க் பண்ணலையா?
வீடு இருக்கா? வீடு இருக்கா?
இடம் அப்படியே இருக்கு.
வீடு இருக்கா? வீடு இருக்குதா?
ஆ, ஒரு மூணு சென்ட்டு நாலு சென்ட்டு இடம் இருக்குது அங்கே வெள்ளத்தோடு.
இப்போ எங்கே தங்கியிருப்பீங்க நைட்லாம்?
எங்கள் அக்கா வீட்லலாம் நல்ல மரக்கெல்லாம் போடுவீங்களா சந்தையில்.
பசங்க இருக்காங்களா உங்களுக்கு?
பசங்களாம் கிடையாது, நாங்கள் ரெண்டு பேரும் தான்.
பசங்க இல்லை.
இந்தாங்க சாப்பாடு, தண்ணி இந்தாங்க. இந்த சாப்பாடு. ஏ பார்த்து வெயிட்டாக இருக்கும்டா தம்பி.
பார்த்து
தண்ணி கொடுங்க, தண்ணி
அதான் ம்
அந்த தம்பி கொடுவோம்மா.
நல்லா முடிஞ்சிச்சா?
ஆ பாப்பா இந்த உண்மையிலே ஒரு வழியா நம்ம ஒரு ஐம்பது பேருக்கு இன்னைக்கு வந்து சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுத்தோம். எடுத்துட்டு வந்து கொடுத்து முடிச்சாச்சு. நம்ம இன்னைக்கு எல்லாரும் திருப்தியா இன்னைக்கு கொடுத்து முடிச்சாச்சு. இந்த உணவளித்து உதவி செஞ்சா சபரீஷ் அண்ணனுக்கும் கௌசல்யா அக்காவுக்கும் மிகப்பெரிய எங்க வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனல் சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
மிகப்பெரிய நன்றிங்க.
அது மட்டும் இல்ல, அவங்களோட திருமண நாள் இன்னைக்கு பிப்ரவரி பன்னெண்டு. இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து திருமண நாள். திருமண நாள் வாழ்த்துக்களை எங்க வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனல் சார்பாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.